ஆசையாக இருந்தான். ஏன்னா அவனுக்கு 108 குழந்தைகள் தேவை. அதை பலி கொடுத்தாதான் அவனுடைய ஆசை நிறைவேறும். அதுக்காக அவன் ஒவ்வொரு கிராமத்துக்கா போக முடிவு எடுத்தான். முதல்ல அவன் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்தான். அந்த கிராமத்துக்கு போக அவன் தன்னோட உருவத்தை முழுவதும் மாற்றிக்கிட்டான். அப்படி மாற்றிக்கிட்ட அவன் முதல்ல குழந்தைங்கள் இருக்கிற இடத்துல, அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு போனான். பள்ளிக்கூடத்துக்கு போனான் சும்மா இல்லை, அங்கே இருக்கிற குழந்தைகள் எது பிடிக்குன்னு பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உணவுப் பொருட்கள், விளையாட்டு பொருட்களை விற்க ஆரம்பித்தான். அதனால தான் குழந்தைங்க வந்து அவன்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க, பொருட்களை வாங்க ஆரம்பித்தாங்க. இதை பயன்படுத்தினாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைய கடத்தின்னு போயிட்டு தன்னுடைய இடத்துல மறைச்சி வச்சான். இப்படி 10 நாளில் 10 குழந்தைய கடத்தினான் அவன். இப்படி 10 குழந்தையை கடத்தி அந்த மந்திரவாதி ஒவ்வொரு குழந்தையும் அவன் குறித்து வச்ச நாளில் பலி கொடுத்தான். ஈவு இறக்கம் இல்லாமல் அந்த குழந்தைகளை தலையை வெட்டி சாகடிச்சான். இதை பார்த்து அந்த குழந்தைங்க கத்துனாங்க, கதறினாங்க. கடைசி எல்லா குழந்தையும் இறந்து போனாங்க. ஆனால் அவனுக்கு அவனுடைய தேவதை அவன் பார்த்த செயலை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஏன்னா அவன் 108 குழந்தைகளை 10 குழந்தைய பலி கொடுத்துட்டான். அந்த தேவதை இதே போல் மீதியும் உள்ள குழந்தை நீ பலி கொடுத்தா உனக்கு கேட்ட வரத்தை நான் கொடுப்பேன், நீயும் நினைச்சதை செய்யலான்னு சொல்லுச்சு.